திண்டுக்கல் அருகே உள்ள செட்டிநாயக்கன்பட்டி வையாபுரி நகரில் தனியாருக்கு சொந்தமான கழிவு பஞ்சு மில்லில் தீ விபத்து. தீயை அணைக்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிரம். பல லட்சம் மதிப்புள்ள கழிவு பஞ்சு எரிந்து நாசம். திண்டுக்கல் அருகே உள்ள சென்னமநாயக்கன்பட்டியைச் சேர்ந்தவர் ராஜசேகர். இவர் செட்டிநாயக்கன்பட்டி வையாபுரி நகரில் கழிவு பஞ்சிலிருந்து கய கயிறு தயாரிக்க பயன்படும் நூல் தயாரிக்கும் தொழிற்சாலை நடத்தி வருகிறார். இவர் தனது மில்லை நடத்த முடியாமல் வேறு ஒரு நபருக்கு உள் வாடகைக்கு விட்டுள்ளார். அந்த மில்லில் நேற்று இரவு வடமாநில தொழிலாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் பணியில் ஈடுபட்டு உள்ளனர். இந்நிலையில் இன்று இரண்டாம் தேதி அதிகாலை கழிவு பஞ்சு கொட்டப்பட்ட குடோனில் திடீரென தீப்பிடித்து எரிய துவங்கியது. இதனை பார்த்த வடமாநில தொழிலாளர்கள் தொழிற்சாலையில் இருந்து உடனடியாக தப்பி மில்லிலிருந்து வெளியேறினர். தீ மளமளவென பரவி குடோன் முழுவதும் தீப்பிடித்து எரிய துவங்கியது. மேலும் இந்த தீ விபத்தில் இயந்திரங்கள் முழுவதும் எரிந்து நாசமானது. இது தொடர்பாக திண்டுக்கல் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை அணைத்து வருகின்றனர். தனியாருக்கு சொந்தமான தண்ணீர் லாரிகள் மூலமாக தண்ணீர் கொண்டு வரப்பட்டு தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்புள்ள கழிவு பஞ்சு மற்றும் இயந்திரங்கள் எரிந்தன. தாடிக்கொம்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து தீப்பற்றி இது எப்படி என பல்வேறு கோணங்களில் விசாரணை செய்து வருகின்றனர். மேலே.